வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு சூரிக்கு உடம்பு கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சு. ஓகே சூரிய,
ஆ
ஆ சரி வணக்கம் சொல்லு. தண்ணி வச்சுட்டு வந்துடுறேன். மூ மூட்டை கலத்தோ புச்சா புச்சா மூட்டை கலத்தோ. அவன் வலிச்சுன்னு போகிறப்ப பிடிக்குமா பயமாக இருக்குது. இது ஒரு பெட்ரோலாக இருந்தால் அவ்வளோ நல்லாயிருக்கும்.
பாபு கம்முன்றா.
பெட்ரோல் தான் வண்டியில் ஊற்றிப்பேன்ல. இரு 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 நீ இரு. எனக்கு தெய்வமே இதுதான். ஆசீர்வாதம் பண்ணு, தொட்டு போடு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சூரியன் நல்லா இருந்தால் தான் எனக்கு சந்தோஷமாக நிம்மதியாக ஹாப்பியாக இருக்க முடியும். வணக்கம்.
அப்பாப்பா நாளைக்கு நாளைக்கு அப்பாப்பா நாளைக்கு
இருங்க, நான் சொல்கிறத கேளுங்க. நான் சொல்கிறத கேளு நான் சொல்கிறத கேளுங்க. அவன் தான் பேசுவான்.
நிக்கி காப்பி நைட்டி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பாயசம் லட்டு கொத்தமல்லி கொத்தமல்லி அவக்காய் மிளகு வாழைப்பழம் வாழைப்பழம் வாழைக்காய் ஆப்பிள் அன்னாசி பழம் கொய்யாப்பழம் கேரட்டு பருப்பு பருப்பு அவக்காய் ஆப்பிள் ஆப்பிள் அன்னாசி பழம் அன்னாசி பழம் வாழைப்பழம் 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 அன்னாசி பழம்
அப்பா முருகா ம் நான் தான் அவங்க கிட்ட
பொட்டேட்டோ பொரி.
இரு. இல்லை நான் இல்லை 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 சும்மா நவுந்து பார்க்குறேன். நீ நவுந்து போகிறல்ல?
தாடி தாடி தாடி
சரி சரி, தாடியெல்லாம் வலிக்காத, வலிக்கும். நீ நவுந்து போகிறல்ல, கொஞ்சம் கையெடு, கால் கால்லேருந்து கையெடு. சரி சரி, நோண்டாது. சரி சரி, உட்கார உட்கார் உட்கார், நேரம் உட்கார் நேரம் உட்கார். சப்போர்ட் தட்டா இந்தா சப்போர்ட் வச்சு அந்த சப்போர்ட் வச்சுக்கோ. ஓகே. ஸ்பைனல் கார்டு ஆப்ரேஷன் பண்ணதால் சூர்யாவில் நேராக உட்கார முடியாது, சப்போர்ட்டு தான் வரும்.
அதான் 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 அதான்
சொன்னபடி கேளு, மக்கர் பண்ணாதே. ஓகே.
மக்கள்
அப்புறம் வந்து ஒரு
பை பல்லு
சூரிய மாதிரி நவுந்து வரணும் பார்க்குற முடிய மாட்டேங்குது. நீ எப்படி ஸ்பீடாக நவுந்து போகிற?
நீ எப்படி ஸ்பீடு நவுந்து போகிற? ஆ போட்டு வலிக்கிறதுக்கு வலிக்கும். ஓகேங்க. அப்புறம் ஒரு குட் நியூஸ் என்னென்னா, நேற்று வந்து சலீம்ன்ற பிரதர், ஒரு பிரதர் ராமநாதபுரத்தில் அவங்களுடைய ஒரு மேரேஜ் ஒன்று இருக்கான். அதுக்கோசரம் ப்ரோக்ராமுக்கோசரம் என்னை கேட்டிருந்தார். இப்போ அவர் ஃபாரினில் இருக்கார். சென்னை வந்துடுவார். சென்னை வந்துட்டு ஏர்போர்ட் வந்துட்டு என்னை கால் பண்ணுறேன்னாரு. பேசிவிட்டு சூரிக்கு வந்து சாக்லேட் வாங்கி வச்சுருக்காராம். சாக்லேட்டும் பனியனும். ஆ
பவானி கண்ணா பவானி தாமாக்கு.
ஓகே பவானி ஓகே. அது சொல்லிடுறேன் முதல்ல. அன்னைக்கு உடம்பு சரியாயிடுச்சு, ஜுரம் கிடையாது. நேற்று டாக்டர்கிட்ட போயிட்டு ப்ளட் டெஸ்ட் கொடுக்க போனால் டாக்டரே சொல்லிட்டாங்க, ஃபீவர் தான் ரெண்டு நாள் இல்லையே, அப்புறம் எதுக்குமா ப்ளட்டு கொடுக்குற, வேஸ்ட்டுமா, இருமல் மட்டும் இருக்கா, இருமி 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 இந்த இடத்துல வந்து அந்த சதையெல்லாம் வலிக்கும், உள்ளே இருக்கிற லங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கோசரம் கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் அதுவும் சரியாயிடும்னு சொல்லிட்டு ஆன்டிபயோட்டிக் கொடுத்துருக்காங்க. நேற்று லைட்டாக தான் இருமல் இருந்துச்சு. முந்தா நேற்று ஃபீவர் இல்லை, அதுக்கு முந்தா நேற்று ஃபீவர் இல்லை, இருமல் மட்டும்தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் சரியாயிடுச்சு, ஒய்ஃப் மட்டும்தான் சரியாகல. ஸோ எங்கள் குடும்பத்துக்கோசரம் வேண்டின அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. நன்றி சொல்லு, நன்றி சொல்லு. உன உனக்கு உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லலாம் வேண்டுனாங்க.
அன்றி அன்றி
லாண்ட்ரி இல்லை, நன்றி.
அன்றி அன்றி நாட்ரி நாட்ரி
லாண்ட்ரி இல்லை, நான் நான் ஆ நரின்றான் பாருங்க.
நாட்ரி புள்ளி ஜினுகம் கரடி
ஆ அப்புறம் வந்து ஆமாம், பிரதர் ஒருத்தர் சொல்லியிருந்தார் இல்லையா, ரெண்டு நாள் மூணு நாள் வந்து ஏர் ஏர்போர்ட்டு வந்து ஃபோன் பண்ணுறேன்னாரு.
மண் பொருளுக்கு மாடு மண்
சூரிக்கு சாக்லேட்டு, சூரி சாக்லேட்டு பனியெலாம் வாங்கி வராராம் ஒருத்தர் ஃபாரின்லேருந்து.
ஆ
ஓகே, thank you சொல்ல அவருக்கு.
தெகு
அவர் வந்து ராமநாதபுரத்தில், ராமநாதபுரம் அந்த இடத்துல ஒரு மேரேஜுக்கு என்கிட்ட பேசினார். என்கிட்ட வடிவேல் சேகர் கிட்ட நம்பரை வாங்கி அப்புறம் என்கிட்ட பேசினார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரதர், நீங்கள் அவ்வளோ தூரம் ராமநாதபுரத்துக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. சிறப்பாக நாங்கள் உங்கள் ரிசப்ஷன் நாங்கள் நல்லா அந்த மேரேஜோடைய ஒரு EVENT நாங்கள் அழகாக பண்ணி கொடுப்போம். நன்றி பிரதர், thank you. நம்ம யூடியூப் பார்த்து நிறைய பேர் ஆர்டர், ஒருத்தர் பர்த்டே பார்ட்டிக்கோசரம் நம்மளுக்கோசரம் பர்த்டே பார்ட்டிக்கோசரம் பேசியிருக்காரு.
அன்றி
இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, அதையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் எங்கெங்கே போகிற ப்ரோக்ராம், யூடியூப்பால் என்னென்ன ப்ரோக்ராம் வருதோ எல்லாத்தையும் நான் கரெக்டாக சொல்லிடுறேன். ஏன்னா புதிய பறவைகள் தமிழ்நாடு.
பபட்டன்
ஆ டேட் சொல்லு, டேட் சொல்லுமா.
மூணு ஒன்பது ஒன்று ஏழு ஏழு பத்து நாலு சிவா
ம் ஆ செவ்வாய், புதன்,
சிவா சிவா சிவா
பூதாயின் புதன்,
சிவா
செவ்வாய் ஸ்பெல்லிங் சொல்லு. சே ஆ
சி வ வ
ஆ
இன் செவ்வாய்
இன்னொரு சொல்லு. சே ஆ
சே
ஆ சே சே ஆ யு
செவ்வாய். ரே எவ் வா எம் செவ்வாய்.
ஆ ஆ எந்த ஊரில் செவ்வாய்? செவ்வாய் முட்டை. சரி, பாபு கரெக்டாக சொல்லு. பாபு பா
பாபு பாபு பாபு.
சூரி.
சூரி.
ஆ சூ
சூ இ ர.
ஆ சூ இராவா? சுர்ராவா உன் பேர்?
ஐ மின் சோறா.
சுறாவா?
ஐ சோறா.
இப்போ தான் ஏதோ கற்றுன்னு இருக்கேன். ஃபோன் வருது பாரு, என்ன பாரு, மெசேஜ் வருதா?
ஆ
ரைட், ஓகே ஓகே. ஒரு பிரதர் பேசி முடிச்சாருங்களா? ராமநாதபுரத்தில் அவருக்கு பேசுகிற ம மறந்து நடு நடு ட்ராக் பண்ண மறந்துடுறது. திருமணத்துக்கு எங்களை புக் பண்ணியிருக்கேன் சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப thanks. சிறப்பாக பண்ணிடலாம். அடுத்த மாதம் பத்தாந்தேதி சொல்லியிருக்கிறீங்க. கன்ஃபார்ம் பண்ணிங்க. பதினொன்றாந்தேதி என் பேரனுக்கு பர்த்டே. நான் ரிட்டர்ன் வரணும், ராமநாதபுரத்தில் ரிட்டர்ன் வரணும். என் பேரனுக்கு இங்கே சென்னையில் வேளச்சேரியில் அந்த விஜயநகர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஒரு ஹோட்டல், ஹோட்டல் பேர் மறந்துட்டேன். அந்த ஒரு ரிசப் பர்த்டே ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணுறோம். கண்டிப்பாக நீங்களும் வாங்க. அடுத்து இன்னமும் சொல்லணும், இன்றைக்கி காலையில் ஒரு பிரதர் ஃப்ரான்ஸ்லேருந்து, அவர் பேர் அப்துல். அப்துல் பிரதர் நல்லா இருக்கு. அப்துல் சொல்லு, அப்துல் அப் தூள்.
ஐ ஐ தூள்.
ஆ சூர்யா ரொம்ப கேட்டார், என் ஒய்ஃபை ரொம்ப கேட்டார், நம்ம ஃபேமிலியே கேட்டார். Thank you thank you Abdul brother, ரொம்ப சந்தோஷம். வாங்க வீட்டுக்கு. நிறைய பேர் இப்போ இந்த புதிய பறவைகள் பேனர் போட்டு அந்த மூலமாக கான்டாக்ட் பண்ணி நிறைய பேர் ஆர்டர் தரீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ எனக்கு மட்டும் கிடையாது, எங்களை மாதிரி இல்லை நகல் நட்சத்திரங்கள் எல்லாருமே இந்த வாய்ப்பு எல்லாருக்கும் பிழைப்பாங்க, ஒரு பொழைப்பு கிடைக்கும் இல்லையா? இப்போ கான்டாக்ட் நிறைய, இப்போ ரஜினி ரஜினி சோமு, கமல் கதிர், அது நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து ஸ்டேஜ் எல்லாம் ஆடுறாங்க. பட் அவங்க வந்து வீடியோ போடுறதில்ல, யூடியூப்லேயோ வேறு எதுலேயும் வீடியோ போடுறதில்ல. போட்டால் தானே அவங்க இது ப்ரோக்ராம் பண்ணுறாங்கன்னு தெரியும். ஸோ நான் இப்போ வந்து எல்லாருடைய வீடியோஸும் M G M G R sir, Sivaji sir, Kamal sir, look like எல்லாருடைய வீடியோஸ் நான் போடுறதால, எல்லோரும் கான்டாக்ட் நம்பர் போடுறதால எல்லோரும் கான்டாக்ட் பண்ணி அவங்கவுங்களும் ஈவெண்ட் நிறைய கிடைக்குது. சில பேர் ஈவெண்ட் பண்ணணும்னு தோணும், எப்படி பண்ணணும்னு தெரியாது, ஃபோன் நம்பர் தெரியாது. இப்போ நான் கொடுத்ததால நிறைய பேர் யூஸாக இருக்குது. ரொம்ப ரொம்ப thanks. ஃபோனை வருது இல்லை, ஃபோன் ஃபோன் வந்தாலும் ஸ்டக் ஆகிடுது. ஓகே, தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுங்க. புதிய பறவைகள் நானும் வடிவேல் சேகரும் இணைந்து ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ராம்லாம் உங்களுக்கு சிறப்பாக செஞ்சு தரோம். ஓகேங்களா? லோ பட்ஜெட்டும் இருக்குது, லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி பண்ணிடலாம். ஓகே, கண்டிப்பாக சிறப்பாக பண்ணி தருவோம். நாங்கள் இப்போ தான் ஒழுங்காக வேலைன்னு இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் நானும் வடிவேல் சேகரும். மக்களை வந்து மக்களை மகிழ்விக்க அந்த சமயத்தில் ஒரு சந்தோஷமாக இருக்க ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் ஆகட்டும், இல்லாட்டி ஒரு ரிசப்ஷன் ஆகட்டும், ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே சூரி, சப்போர்ட்
ஆ சப்போர்ட்டு.
பண்ணுங்கோ.
பண்ணு கோ.
பண்ணு கோ.
ஆ புதிய
பண்ணுகோ. புத்தி பறவைகள்.
பறவைகள் கள். ஆ ஆ சூரிய சொல்லிட்டான்.
பறவைகள்.
சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் ஒய்ஃப். ஆ
பட்டாப்பு.
ஓ துணி முடிஞ்சிச்சா? கிட்ட போய் பார்க்கட்டா? நான் வந்து போக முடியும்.
ஏய் தாதி தாதி ஊச்சி தாதி ஊச்சி.
ஃபோன் வருது, ஃபோன் வருது. அந்த பக்கம் வந்து பாருங்கள். சரி, ஓகே, thank you, பாய் சொல்லு. ம் போய் துணி காய வைக்கிறேன். உங்கள் குளிப்பாட்டிட்டு அங்கே போய் சாப்பிட்டு இங்கே குளிக்கிறேன். சீக்கிரம் சொல்லு.
தப்பு தப்பு.
ஆ ஏ அங்கே போய் சாப்பிட்டு அங்கே சாப்பிட்டு அங்கே சாப்பிட்டு அங்கே சாப்பிட்டு இங்கே சாப்பிட்டு அங்கே குளிக்கணும்.
இந்த கொல்லி இந்த கொல்லி இந்த கொல்லி இந்த கொல்லி
ஆ
இந்த கொல்லி இந்த ஏச்சி.
ஆ ஐயோ இருமல் வந்துச்சு. ஐயோ இருமல் வந்துச்சு.
ஜாதி.
ஐயோ இருமல் வந்துச்சு. சரி பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
அப்புறம் பார்க்கலாம்.
பார்க்கலாம். அப்பா பார்க்கலாம்.
ஆ அப்பாவை பார்க்கலாம், தம்பியை பார்க்கலாம், மாமாவை பார்க்கலாம்.
அப்பல்ல பார்க்கலாம். ஏய் கோகோ தம்பி தம்பி.
சரி, okay, bye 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 bye.
Bye.